ஒரு எறும்பு ஒரு எறும்பு உணவை எப்படி சேகரிக்குது? ஒரு ஒரு குருவி ஒரு எறும்பு கூடு அதில் வந்து கிடங்குன்னு தனியாக உருவாக்கி வச்சுருக்குது, முட்டையிடுற இடங்கள் தனியாக உருவாக்கியிருக்கு. இது மாதிரி உருவாக்கிட்டு இங்கே சிதறி கிடக்கிற தானியங்கள்லாம் சேகரித்து ஒரு கிடங்களை கொண்டு போய் வைக்குது. மழைக்காலம் வருகின்ற பொழுது தண்ணீர் தண்ணீருடைய அளவு எந்த அளவுக்கு மண்ணில் தேங்குதுங்கிறத முடிவு பண்ணி மறுபடியும் அந்த தானியத்தை இன்னொரு இடத்துக்கு கடத்தும். அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் மழையினுடைய அளவு அதிகமாக இருக்குது. எப்படி மழையினுடைய அளவு அதிகமாக வரப்போகுது? அப்போ ஓரறிவு இரண்டு இரண்டறிவு மூன்று அறிவு இருக்கிற உயிரினங்கள் பூராவே இவ்வளோ பெரிய ஆய்வுகளை பண்ணுது. அடுத்தது கரையானுடைய வேலை என்னென்ன சொல்லியிருக்கோம்?
மரத்தை சாப்பிட்டு
மரத்தை சாப்பிடுதா? எதை சாப்பிடுது?
சரி.
எதை சாப்பிடுது? கைத்தட்டு யார் சொன்னது? காஞ்சி போனது யார் சொன்னது? அவருக்கு ஒரு கை தட்டுங்க. காய்ந்த சரகுகளை தான் சாப்பிடுது. எதை சாப்பிடுது? காய்ந்த சரகு தான் சாப்பிடுது. இன்னொரு பழமொழி ஒன்று சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டீங்களா? கரையான் கூடு கட்ட கருநாகம் குடியிருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வழியெல்லாம் பார்த்தா பாம்பு புத்து பார்த்துட்டு ஒரு புடவையை சுற்றிட்டு பாம்பு புத்துல பாலை ஊற்றுறது, குங்குமம் வைக்கிறது, முட்டையை உடச்சி அதில் போடுறது. நீங்கள் முட்டையை உடச்சி ஆம்லேட் போடுவீங்க. அப்போ அது எதுக்காக அது மாதிரி சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க?
பாம்பு கூடு கட்டு கரையான பாதுகாப்பு.
பாம்புக்கு கூடு கட்டவே தெரியாது.
கரையான்.
ஒரு பாம்பு புத்துக்குள்ளார ஒரு பாம்பு உள்ளே போச்சுன்னா அந்த கரையான் புத்துல கரையான் இல்லைன்னு அர்த்தம்.
கரையான் பாது.
அந்த காலாவதி முடிஞ்சு வேறு இடத்துக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா கரையான் போச்சுன்னா உள்ள பாம்பு பூரா ஒட்டி பிடிச்சிடும். புரியுதா? அதனால் புத்துங்கிறது கரையான் புத்து தான். அப்போது அது என்ன சிமெண்ட் ஏதாவது எடுத்து அந்த கட்டுறது கட்டுதா? அந்த கரையான் புத்து கோடை காலத்துலேயும் மழை காலத்துலேயும் கரையிறதே இல்லை. எப்படி கட்டுது அது? அதோட எச்சல் அவர் கை தட்டுங்க. அந்த வாயிலிருந்து சுரக்கக்கூடிய அந்த சுரப்பி மூலிமா அந்த மண்ணில் சேர்த்து கட்டுது. கரையான் புட்டு இருந்ததுன்னா ஒரு ஆதாரம் அங்கே அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. என்ன ஆதாரம்? அப்புறம் அப்புறம் மழை நீரில், அப்புறம் நீராதாரம். கை தட்டுங்க. கரையான் வந்து ஒரு குளிர்ச்சியான இடத்துல தான் கூடையே கட்டுது.